Hi friends, I am Doctor Farook Abdullah from Sivaganga. அனைவருக்கும் எனது வணக்கம். நம்ம டைரக்டாக டாபிக் போயிடலாம். இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, பேலியோ உணவு முறையால் எந்தெந்த நோய்களை குணப்படுத்த முடியும் அப்படின்னா, நம்ம பேலியோவுக்கும் இன்சுலின் ஹார்மோன், இன்சுலின்னு ஒரு ஹார்மோன் உடம்புல சுரக்குது, அதுக்கும் நேரடி தொடர்பு உண்டு. இன்சுலின் அப்படிங்கிறது ஒரு அளவுல சுரந்தா ஒரு பிரச்சனை இல்லைங்க. அது அளவுக்கு அதிகமா போச்சு அப்படின்னா தான் நம்ம உடம்புக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுருது. இதனாலதான் கடந்த ஒரு ஐம்பது வருஷமா நவநாகரிக மனிதனுக்கு பல வகையான நோய்கள் வர தொடங்கின. அவற்றுள் சில என்னென்னு பாத்தீங்கன்னா, ஒபிசிட்டி, உடல் பருமன், ரெண்டாவது நீரிழிவு நோய், மூணாவது ரத்த கொதிப்பு, நாலாவது பிசிஓஎஸ், பாலிசிஸ்டிக் ஓவரி டிசீஸ்ன்னு சொல்றோம், லேடிஸ்க்கு வர்றது. இது வந்து இப்ப பெண்களை பல பெண்களை மலட்டுத்தன்மை ஆக்கி விட்டுருதுங்க. அடுத்தது வந்து ரொம்ப ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் அப்படின்னு சொல்றோம். தன் நம்மளோட எதிர்ப்பு சக்தியே நமக்கு எதிராக வேலை பார்க்கறதுங்க. இப்போ நம்மளோட ஆர்மி, நமக்கு நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஆர்மி இருக்கு. அந்த ஆர்மியே வந்து நம்மளையே திருப்பி துப்பாக்கி வச்சு நம்மளை சுட்டா என்ன பிரச்சனை வருமோ அதே தான் ஆட்டோ இம்யூன் டிசீசஸும். ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் வந்து முக்கியமா இந்த ஜெனரேஷன்ல அதிகமானதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட தவறான உணவு கொள்கை, உணவு முறை. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணும்போது இந்த நோய்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சீரடைந்து நம்ம உடம்பு வந்து நார்மல் ஆகுது. இதுல உடல் பருமன் எப்படி நமக்கு ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் பருமன் வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட நார்மலான அரிசி உணவு, காலையில வந்து இட்லி, மத்தியானம் சாதம், நைட் வந்து சப்பாத்தி, இந்த மாதிரி சாப்பிட்றோம். சாப்பிடும்போது நம்ம உடம்பு உள்ள போய் அந்த சாப்பாடு வந்து குளுக்கோஸா, மாவுச்சத்து வந்து குளுக்கோஸா மாறுது. குளுக்கோஸா மாறின உடனே கணையத்தோட பீட்டா செல்கள் வந்து இன்சுலினை சுரக்குது. அந்த சுரக்கப்பட்ட இன்சுலின் ஆனது நேரடியா நம்ம நம்ம குளுக்கோஸ் எல்லாத்தையுமே கிளைகோஜனா மாத்தி லிவர்ல கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்குது. ஓரளவுக்கு மேல ஸ்டோர் பண்ண முடியாத அந்த குளுக்கோஸ் எல்லாமே என்ன ஆகும், ஃபேட்டா மாறும். ஃபேட்டா மாதிரி நம்ம தொப்பையாக்கி நம்ம தொப்பையில ஸ்டோர் ஆகி நம்மளை வந்து குண்டாக்குது. இது உடல் பருமன். நம்ம வந்து என்ன பண்றோம், மாவுச்சத்தை கம்மியா சாப்பிட்றோம் பேலியோல. இதனால இன்சுலின் வந்து குறைவா சுரக்குது, ஆனா நிறைவா வேலை செய்யுது. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற ஃபேட் எல்லாமே வந்து பேர்ன் ஆக ஆரம்பிக்கும். எப்ப இன்சுலின் சுரப்பு கம்மியாகுதோ அப்போ ஃபேட் பேர்னிங் மோடுக்கு நம்ம உடம்பு மாறிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடம்புல இருக்கிற ஃபேட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சு நம்ம வந்து ஒபிசிட்டில இருந்து வெளியே வந்து நார்மலான நம்ம ஹைட்டுக்கு தேவையான வெயிட்டோட நம்ம பிஎம்ஐ கரெக்டா நம்ம இருக்கோம். இப்போ என்னைய எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் சிக்ஸ் மந்த்ஸுக்கு முன்னாடி இருந்த வெயிட் வந்து நைன்டி எயிட் கேஜிங்க. இப்போ சிக்ஸ் மந்த்ஸா நான் பேலியோல இருந்து இப்போ செவன்டி சிக்ஸ் கேஜிஸ்க்கு குறைச்சிருக்கேன். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பேலியோ உணவு முறை தான். ரெண்டாவது நீரிழிவு நோய். நீரிழிவு நோய் எப்படி சரியாகும்? இன்சுலின் வந்து சுரந்துகிட்டே இருக்கு, வேலை செய்யல. நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் எல்லாத்தையும் குளுக்கோஸை குளுக்கோஸை வந்து உணவா உட்கொள்ள வைக்கிறது வந்து இன்சுலினோட வேலை.
ஆனா இன்சுலின் வேலை செய்யல அப்படின்னா ரத்தத்துல குளுக்கோஸ் அளவுகள் அதிகமாயிடுச்சு. இந்த அதிகமாகிறது தான் ஹைப்பர் கிளைசிமியான்னு சொல்றோம். ஆனா நம்ம பேலியோல என்ன செய்யறோம் அப்படின்னா, உடம்ப வந்து கொஞ்சம் குளுக்கோஸ்ல இயங்காம நம்ம வந்து கீட்டோன்களாலையும் ஃபேட்டி ஆசிட்களாலையும் இயங்க வைக்கிறோம். அதனால என்ன ஆகுது, செல்கள் உட்கொள்ள வேண்டிய குளுக்கோஸோட தேவை வந்து இல்லாம செய்யுது. ரெண்டாவது, குறைவா சுரக்கிற இன்சுலின் நல்லா வேலை செய்யுது. அதனால நம்மளோட ரத்த சர்க்கரை அளவுகள் வந்து அபாயகரமான அளவுகள்ல இருந்து நார்மல் அளவா ஆகுது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹெச்பிஏ ஒன் சி வந்து எட்டு எட்டு புள்ளி அஞ்சுல இருந்து ஆரம்பிச்ச ஒரு நோயாளி, நீரிழிவு நோயாளி, மூன்று மாதங்கள் மட்டும் இந்த பேலியோவை ஃபாலோ பண்ணி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த கடந்த த்ரீ மந்த்ஸ்ல நான் நான் பார்த்த ரிப்போர்ட்ஸ் படி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் எந்த ஒரு நீரிழிவு மாத்திரைகளாலையும் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் இது. பேலியோ உணவு முறையால் மட்டுமே சாத்தியம். ரெண்டாவது, ரத்த கொதிப்பு எப்படி சரியாகும்? நம்ம வந்து சதா இன்சுலின் சுரந்துகிட்டே இருந்தா இன்சுலின் வந்து ரத்த நாளங்கள், நம்ம பிளட் வெசல்ஸ் எல்லாத்தையும் சுருங்க சொல்லும். இந்த மாதிரி ரத்த நாளங்கள் ரொம்ப சுருங்கும் போது தானாவே ப்ரெஷர் அதிகமாகும். ரெண்டாவது, கிட்னிக்கு வந்து இது கட்டளையிடும். என்ன கட்டளையிடும்? சோடியத்தை நீ தே தேக்கி வச்சுக்கோ அப்படிங்கும். கிட்னி சோடியத்தை தேக்கும் போது பிரச்சனை என்னன்னா கூட தண்ணியையும் சேர்த்து தேக்கி வச்சிரும். இந்த மாதிரி தண்ணியும் சோடியமும் ஒரே நேரத்துல நம்ம ரத்தத்துல அதிகமாகும் போது தானா ப்ரெஷர் அதிகமாகுது. இந்த பிரச்சனையும் நம்ம பேலியோல கொஞ்சம் கொஞ்சமா குணமாகும். எப்படி குணமாகும்? நம்ம தான் இன்சுலினை வந்து குறைவா தானே சுரக்க வைக்கிறோம். அப்படி குறைவா சுரக்கிற இன்சுலினால நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நமக்கு வந்து சோடியம் வந்து அது போக நம்ம நம்ம பேலியோ உணவு முறையில வந்து உப்போட தேவை ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம நார்மலான டயட்ல பாத்துக்கிட்டீங்கன்னா உப்பு சோடியமோட உட்கொள்ளுதல் அளவு நாலாயிரம் மில்லிகிராம். அதே இது பேலியோ உணவு முறையில ரெண்டாயிரம் மில்லிகிராமுக்கு கீழே தான் நமக்கு வந்து உப்போட தேவை வந்து இருக்கு. அதனால வந்து ரத்த கொதிப்பு சரியாகுது. அடுத்து சரியாகிற வியாதி என்ன? பிசிஓடி. பிசிஓடிங்கிறது பாலிசிஸ்டிக் ஓவரி டிசீஸ். இந்த பாலிசிஸ்டிக் ஓவரி டிசீஸ்ங்கிறது பெண்களை இப்ப வந்து அதுவும் குறிப்பா அடலசன்ட் கேர்ள்ஸை தாக்குற முக்கியமான வியாதியா இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா நிறைய ஜங்க் ஃபுட்ஸ், தேவையற்ற நேரத்துல சாப்பிடுறது, அதிகமான மாவுச்சத்து உணவு, கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் நம்ம பின்விளைவுகளை யோசிக்காம அதிகமா சாப்பிடுறதுனால தங்களோட உயரத்துக்கு மேல எடை வந்துடுறாங்க. எடை அதிகமாகி பிஎம்ஐ அதிகமாகி பிசிஓடி வருது. பிசிஓடினால ஒழுங்கா பீரியட்ஸ் வர்றதில்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இதுக்கு காரணமும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான். இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால தான் டயபெட்டிஸ்க்கு யூஸ் பண்ற அதே மெட்ஃபார்மின் மாத்திரையும் பிசிஓடிக்கு யூஸ் பண்றோம். ஸோ வெயிட்டை குறைக்கிறது தான் பிசிஓடியோட முக்கியமான ட்ரீட்மெண்ட். அந்த வெயிட்டை குறைக்கிறதுல பிசி நம்மளோட பேலியோ உணவு முறை சிறந்ததா இருக்கு. அதனால பிசிஓடியும் ரிவர்ஸ் ஆகுது. பல பெண்கள் வந்து இதனால கர்ப்பமாயிருக்காங்க கர்ப்பமாயிருக்காங்க நம்மளோட குழுக்கள்லையும் அதை பத்தி பதிகிறாங்க. வெற்றி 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 பெற்ற கதைகளை வந்து நிறைய பதிகிறாங்க.
அடுத்தது நம்ம பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோ இம்யூன் டிசீசஸ். இந்த ஆட்டோ இம்யூன் டிசீசஸ்க்கு எதிராகவே நம்மகிட்ட ஆட்டோ இம்யூன் டயட் சார்ட்னு ஒன்று இருக்கு. அதுல என்ன பண்றோம், நம்ம தேவையற்ற உணவு முறைகள் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு நம்ம பாதாம் முதற்கொண்டு எல்லாத்தையும் நிப்பாட்ட சொல்றோம். இந்த மாதிரி hush thyroid thyroid problem, auto immune thyroiditis, psoriasis, vitiligo, leucoderma, இந்த மாதிரி ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அந்த மாதிரி நோய்களால் பாதிக்கப்படுறவங்களுக்கு நம்ம வந்து பிராய்லர் கோழிகள் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ண சொல்றோம். பாதாம் விஷயம் பாதாமை கூட அவாய்ட் பண்ண சொல்றோம். நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி முட்டை இந்த மாதிரி விஷயங்களை சாப்பிட்டுட்டு வெஜிடேரியன் ஐட்டம்ஸ், காய்கறிகள், அதெல்லாம் ஆர்கானிக் ஃபுட் இந்த மாதிரி சாப்பிட சொல்றதுனால அவங்களுக்கு வந்து இந்த ஆட்டோ இம்யூன் டிசீசஸ்ல இருந்து கூட நல்ல விடுதலை கிடைக்குது. கடைசியா முத்தாய்ப்பான விஷயம் என்னன்னா, இந்த இந்த கீட்டோஜெனிக் டயட், பேலியோ டயட், கீட்டோஜெனிக் டயட்டை ஃபாலோ பண்ணா கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. எப்படி சொல்றேன் அப்படின்னா, கேன்சர் செல்கள் வளரணும் அப்படின்னா குளுக்கோஸ் தான் இருந்தாதாங்க மட்டும்தாங்க வளரும். அதுக்கு வந்து உணவு குளுக்கோஸ். நம்ம வந்து நம்ம உடம்புல ரத்தத்துல குளுக்கோஸே அளவுக்கு அதிகமா மெயின்டைன் பண்றதே இல்லை. எப்ப குத்தி பார்த்தாலும் நம்ம குளுக்கோஸ் வந்து மிஞ்சி மிஞ்சி போனா எண்பது எழுபது இதை தாண்டாது, எழுபது மில்லிகிராம தாண்டாது. ஸோ குளுக்கோஸ் இல்லாத ஒரு இடத்துல கேன்சர் செல்கள் வளராது. அதனால கேன்சர் வந்து நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. ரெண்டாவது, அப்படியே கேன்சர் இருக்கிற நோயாளியா இருந்தாலும் அவங்களுக்கு கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி இது கூட மூணாவதா கீட்டோஜெனிக் டயட்ல வச்சிருந்தோம்னா அவங்களுக்கு மேற்கொண்டு கேன்சர் வந்து பரவுறதுக்கான வாய்ப்பு குறையுது. ரெண்டாவது, இருக்கிற கேன்சர் செல்களும் தனக்கு தீனி இல்லாம குளுக்கோஸ் இல்லாம செத்து போகுது. ஸோ கேன்சர் செல்கள் சாகுது, கேன்சர் பேஷண்ட் நல்லபடியா வர்றாங்க, இதனால முன்னேறி வர்றாங்க. இதை பத்தி நிறைய ஸ்டடிஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இனி அடுத்து வர்ற மருத்துவ உலகத்துல வந்து கேன்சருக்கு கீட்டோஜெனிக் டயட் தான் பெரிய ட்ரீட்மெண்ட் ஆக போகுது. ஸோ இது மூலமா இத்தனை வியாதிகளை நம்மை இத்தனை வியாதிகளிலிருந்து நம்மை விடுதலையாக்கும் பேலியோவுக்கு அனைவரும் நாம் அனைவரும் மாற வேண்டும். கொழுப்பு கொழுப்பை அதிகமாக உண்டு மாவுச்சத்தை குறைத்து புரதச்சத்தை மிதமான அளவு உண்டு நாம் அனைவரும் ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வதாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். பேலியோ வாழ்க, அனைவரும் வாழ்க கொழுப்புடன். நன்றி.